Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மல்லி அம்மாக்காக தன்னோட உயிரை கூட துச்சமாக நினைக்காம இப்போ வந்துட்டு வெண்பா ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அதை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மல்லி மேலே வச்சு வச்சிருந்த அளவு கடந்த அன்புனால நம்ம இப்போ வெண்பா பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் டாடாவுக்கு மல்லியம்மா மட்டும்தான் அம்மா, வேற யாரும் அம்மாவாக வர முடியாது, வரவும் கூடாது, அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெண்பா பாப்பா ஒரு ஐடியா பண்ணுறாங்க. நான் இருந்தால் தானே இந்த நிச்சயதார்த்தமே நடக்கும், இல்லைன்னா எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இல்லை காணாமல் போயிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செல்ஃபில் போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையுமே தெரியாத ரஞ்சிதாவும் விஜய் விஜய் ஒரு பக்கம், ரஞ்சிதா ஒரு பக்கம் செம்ம சந்தோஷமா இருக்கா. ரஞ்சிதாவோட வேலையை வந்துட்டு வெண்பாவை பார்க்கறது மட்டும்தான். ஆனால் வெண்பா எப்படி போனால் என்ன, எனக்கு என்னோட விஜய் மாமா கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிச்சயதார்த்தம் ரொம்ப பயங்கரமாக சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கா நம்ம நம்ம ரஞ்சிதா. ஆனால் அடுத்தது நடக்க போகிற விபரீதம் என்னன்னே தெரியாமல் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா ரஞ்சிதா. அந்த டைமில் தான் வந்துட்டு விஜய் வந்துட்டு வெண்பாவை தேடி வர்றாரு. வெண்பா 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 வெண்பான்னு தேடி வர்றாரு. ஆனால் வெண்பா பாப்பா அங்கே இல்லைங்க. உடனே வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்குறாரு, நான் வெண்பாவை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே கோவம் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்து, ஏய் ரஞ்சிதா வெண்பா எங்க அப்படின்னு கேட்கும்போது தெரியலே மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போதான் கோவப்பட்டு நம்ம விஜய் ரஞ்சிதாவை கன்னத்திலே அறையிறாரு. உன்னை பல தடவை சொல்லிட்டேன், நீ வெண்பாவை தான் பார்த்தாகணும், ஆனால் நீ வெண்பாவை தவிர வேற எல்லாத்தையுமே பார்க்குற, உன்னை என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கத்த எல்லாருமே அங்கே கூட்டமே வந்துட்டு ஒரே கலகலப்பாக மாறிடுது. என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேனா நம்ம வெண்பா பாப்பாவே காணுங்க. கடைசியில் வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க அவங்க. ஆனால் அவங்க வெண்பா பாப்பாக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃபில் போய் ஒ ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தனால அவங்க டைட்டாக மூடிக்கிட்டாங்க. அதனால மூச்சு விட முடியாதனால டாடா டாடா அப்படின்னு சொல்லிட்டு மயக்க நிலைமைக்கு போயிடுறாங்க. லாஸ்ட்டாக வந்து மூச்சு விடுற சத்தம் மட்டும் கேட்குது. அப்போ வந்து நம்ம விஜய் வந்து எல்லா ரூம்லையும் போய் தேடிட்டு நம்ம கரெக்டாக போயிட்டு அந்த ரூமில் தேடிட்டு இருக்கும்போது லைட்டாக சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. என்னடா இது அப்படின்னு திறந்து பார்த்தா நம்ம வந்து வெண்பா பாப்பா அங்கே மயக்க நிலைமையில இருக்காங்க. உடனே வெண்பா பாப்பா மேலே தண்ணிலாம் தெளித்து வெண்பா எழுந்து எழுந்து அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி எப்படியோ வந்து சரி பண்ணிட்டாங்க. நல்ல வேளை விஜய் சார் டைம் நல்ல டைமுக்கு போயிட்டீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைக்கு எதனா ஆயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்க எல்லாருமே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோவம் வந்து ரஞ்சிதாவை பல்லார் பல்லார்னு எல்லார் முன்னாடி அறையிறாரு. இதுக்கு மேலே என்னால் உன்னை கல்யாணம் பண்ண முடியவே முடியாது, உனக்கு ஒரு சான்ஸ் ரெண்டு சான்ஸ் கொடுக்கலாம், ஆனால் நான் நிறைய சான்ஸ் கொடுத்துட்டேன், நீ என்னோட பொண்ணை கவனிக்கவே இல்லை, என் பொண்ணை க கவனிக்கிறதுக்காக என் பொண்ணை பார்த்துக்கிறதுக்காக தான் இப்போ நான் உன்னை கல்யாணம் பண்ண சம்மதிச்சேன், ஆனால் நீ வந்துட்டு ஒரு பர்சன்டேஜ் கூட என் பொண்ணை பார்த்துக்கிறதுல உன்னோட ஈடுபாடு இல்லவே இல்லை, அவன் மேலே உனக்கு அன்பு இல்லை, என்னால் உன்னை கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சூப்பராக சொல்லிட்டாருங்க. எப்படியோ வெண்பா வெண்பா பாப்பா போட்ட பிளான் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் ஆகி அது தெரிச்சு விட்டுருச்சு. இதுக்கு மேலே ரஞ்சிதாவால் விஜய் கிட்ட போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோ சீரியல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.